கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை ஆறாவது வார்த்தை முடிந்தது. யோவான் சுவிசேஷம் 19 அதிகாரம் 30வது வசனத்துலேருந்து எல்லாம் முடிந்தது, முடிஞ்சிருச்சு, ஒரு ஃபினிஷ், எல்லாத்தையுமே முடிச்சிட்டாரு ஆண்டவர். அது வந்து நம்ம jesus தான் சிலுவையிலேருந்து சொல்கிறாங்க. அதை நம்ம யார்கிட்ட சொல்கிறாங்க அதை பார்த்தா நம்ம மூணு விதமாக பார்க்கலாம். மூணு விதமானா, முதல்ல பிதாவை நோக்கி அவர் முதல்ல தேவ சித்தத்தை முழுவதுமாக செஞ்சு முடிச்சிட்டார். அது ஒன்று பார்க்கலாம். ரெண்டாவது மனுஷன்கிட்ட சொல்கிறாரு, உனக்காக எல்லாமே நான் முடிச்சிட்டேன், எல்லாமே முடிச்சிட்டேன்னு. மூணாவதாக பிசாசை பார்த்து நான் உன் தலையை நசுக்கிட்டேன், இனி உன்கிட்ட ஒன்றும் இல்லை. மூணு விதமாக பார்க்கலாம். உண்மையாலுமே இப்போ நான் வந்து நமக்கு சொன்னது ஆசீர்வாதமான அதை சொல்கிறேன். ஆண்டவர் சிலுவையில் உண்மையாலுமே நம்மளோட எல்லாவற்றையும் முடிச்சிட்டாரு. இந்த வேலையில் இப்போ நம்ம விசுவாசிச்சோன்னா உண்மையாலுமே எல்லாற்றையுமே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அது நம்மளோட சரீர சுகமாக இருக்கட்டும், நம்மளோட வியாதி, வேதனை, கடன், நிந்த, அவமானம் எல்லாமே. ஏன்னா ஆண்டவர் வந்துட்டு உண்மையாலுமே எல்லாருமே அக்கா ஒர்ஷிப் பண்ணும்போதே எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. எல்லாவற்றையுமே நமக்காக இம்மைக்கும் மறுமைக்கும் நான் எல்லாவற்றையுமே நமக்கு செய்து முடிச்சிட்டாரு. ஆனால் நம்ம அதை பெற்றுக்கொண்டதுக்கு நமக்கு ஒன்று தான், என்ன விசுவாசிக்கிறோமா? இந்த நிமிஷத்தில் நம்ம விசுவாசிச்சா கூட ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த விசுவாசம் இருக்கா? எனக்கு முடிஞ்சிருச்சு, ஆண்டவர் என்னோட ஒரு சின்ன ஒரு பலவீனனால நான் என்ன எனக்கு என்கிட்ட ஆண்டவர் பேசினதை தான் நான் சொல்கிறேன். நான் இதை வந்து மற்றவங்க அப்படி சொல்லி சொல்லலை, என்கிட்ட ஆண்டவர் பேசினதை தான் சொல்கிறேன். எனக்கு எதெல்லாம் நியாயமாக படுதோ, இப்போ வந்துட்டு ஆண்டவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, அதை பற்றி ஒன்றுமே இல்லை. எனக்குன்னு உள்ள ஆசீர்வாதம் அது எனக்கு தான். ஆண்டவர் எனக்குன்னு ஒன்று வச்சுட்டாரு, அது எனக்கு தான். அதை நான் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கேன்னா அது என்னோட ஃபால்ட்டு தான், என்னோட தப்பு தான். அதை நான் எப்படி பெற்றுக்கொள்ளணுங்கிறது அது என் கையில் தான் இருக்குது. ரெண்டாவது, நான் எனக்கிட்ட ரொம்ப ஆண்டவர் பேசுனது, நான் இது பண்ணும்போது எனக்கிட்ட ஆண்டவர் பேசின ஒரு விஷயம், நான் எல்லாம் முடிச்சிட்டேனா, நான் வந்துட்டு அப்படி இருக்கேனா, ஆண்டவர் எனக்காக எல்லாம் சைன் பண்ணிட்டாரு, நான் ஆண்டவருக்காக அந்த முன்னாடி போய் நான் நிற்கிறேன், நான் ஆண்டவருக்காக நம்ம என்ன, எல்லாருமே அதை தான் சொல்லி சொன்னோம், ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்கிறோம்? ஏன் நான் வந்துட்டு ஆண்டவருக்காக நமக்கு ஒவ்வொருத்தர் மேலேயும் விழுந்த கடமை. ஆண்டவர் வந்துட்டு இப்போ இனிமேல் பிறக்க போகிற பிள்ளையா இருந்தாலும் சரி, இனிமேல் இருக்கிறவங்க சிறு பிள்ளை எல்லார் மேலேயும் விழுந்த கடமை ஆண்டவருக்காக கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுங்கிறது. ஆனால் இந்த நாளில் நான் அதில் இருக்கேனா, அப்படி இருக்கேனா இல்லை. நான் வந்துட்டு ஒவ்வொரு காரணம், நான் சொல்கிற நியாயம் எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு வேலை செய்கிறோமா, ஒரு போகணும் ஒரு ஊழியத்துக்குன்னா, இல்லை முன்னாடி நான் சொல்லுவேன் அம்மா இருந்தாங்க, பிள்ளைங்களை பார்த்துக்க முடியல, இப்போ பிள்ளைங்க இருக்காங்க, அது என் பார்வையில் நான் வந்து சொல்கிறது சரியாக இருக்குது. ஆனால் அது கரெக்டா அப்படின்னா இல்லை. இப்போ போய் சொல்ல முடியலை, இப்போ சுச்சுவேஷன் சரியில்லை, எங்கே பார்த்தாலும் ஒரே இதாக இருக்குது, நமக்கே தெரியும், போய் இப்போ சுவிசேஷத்தெல்லாம் நம்ம சொல்ல முடியலன்னு. அதுவும் கரெக்டானா இல்லை, எதுவுமே இல்லை. எந்த சூழ்நிலையிலையுமே நம்ம ஆண்டவரை பற்றி சொல்லவும், ஆண்டவருக்காக நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செய்யவும் நம்ம நிற்கிறவங்களா இருக்கணும். அதை தான் ஆண்டவர் என்கிட்ட வெளிப்படுத்தினார். ஆண்டவருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சா? இருந்துச்சு. ஆண்டவர் வந்துட்டு எல்லாமே இருந்துச்சு. ஆண்டவர் உண்மையாலுமே அவருக்கு பசி இருந்துச்சு, தாகம் இருந்துச்சு, வேதனை இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, நிந்தை இருந்துச்சு, அவமானம் இருந்துச்சு. எவ்வளோ கேவலமாலாம் பேச முடியுமோ அவ்வளோவெல்லாம் தான் பேசுனாங்க. அதுலேயும் தான் ஏசப்பா போனாங்க, சுவிசேஷத்தை சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ உள்ள நெருக்கம் இருந்துச்சு, அப்பயும் இருந்துச்சு. ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் கூட அப்படியே நிற்கிறாங்க, வேத பரிசையெல்லாம் நிற்கிறாங்க. எப்படா குற்றம் கண்டுபிடிக்கலாம், குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படா பிடிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதன் மத்தியிலையும் ஆண்டவர் என்ன செஞ்சார்? அவரோட அந்த ஓட்டத்தை, அந்த தேவ சித்தத்தை ஜெயமாக செய்து முடித்தார். அது வந்து இந்த நாட்களில் நமக்குள்ளே வேணும், எந்த சூழ்நிலையிலையும் எனக்குள்ளே வேணும், அப்படி தான் சொல்கிறேன். நம்மளுக்கு வந்துட்டு இருக்குது, நிறைய இருக்குது, நமக்கு இப்படி முடியாது, அதை தான் நான் சொல்ல வரேன். நமக்குள்ளே இருக்குது, அது சரியாக தான் இருக்குது. சில நேரம் உண்மையாலுமே நம்ம சபையில் அது நிறைய நமக்கு இருக்குது செய்கிறதுக்கு உண்மையாலுமே. ஆனால் நம்ம செய்கிறது இல்லை, நான் செய்கிறது இல்லை, எனக்கு தெரிஞ்சு, நான் பொதுவாக சொல்லலை, ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கும் அக்காவுக்கும் தனிப்பட்ட முறையில் தெரியும் எவ்வளோதான் விஷயம் செய்கிறதுக்கு இருக்குது, ஆனால் செய்கிறதுக்கு இல்லை. ஆனால் நிறைய அதுக்கு காரணமானது எனக்கு சரியாக தோன்ற இதுவும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் தேவன் நாட்களில் அப்படிப்பட்டிருக்கதான ஆவிகள், அப்படி இருக்கதான இதெல்லாம் எடுத்து போட்டு உண்மையாலுமே முடிந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கான அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தேவன் நம்மளை இது பண்ணணும்.